ஆத்மாவன சாமி.
ஆத்மான சாமி.
இப்போ கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலில் சாமி கும்பிட்டு வந்த உடனே ஒரு 5 நிமிஷம் இன்பம் கிடைக்குது, அனுபவிச்சிடுறாங்க. அப்புறம் வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் வர வாங்கி அந்த சம்பளத்தை ஒரு கொஞ்ச நாள் தான், திரும்பி பார்த்தா காசு எங்கே போச்சுன்னு தெரியாது. அந்த இன்பம் கொஞ்ச நாள் தான் வச்சு அனுபவிச்சிடுறாங்க. நிரந்தரமாக இன்பமாக அனுபவிக்கிறது என்ன பண்ணணும்?
என்ன சாமி இது? உலக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தவனும் கிடையாது, கவலைப்பட்டு செத்தவங்களும் கிடையாது. மாறி மாறி வர்றதுதான் இந்த உலகத்தோட நியதி. இது யாருக்கு அப்படின்னா, புலன்கள் மட்டுமே, மனசு மட்டுமே வாழக்கூடிய சராசரி மனுஷனுக்கு தான் இது பொருந்தும். புலன்களை கடந்து மனசை கடந்து யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வாழ்க்கை இல்லை. கோயிலுக்கு போனேன் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் நிற்கும்? அடுத்த வேலையை பார்க்குற வரைக்கும். அடுத்த வேலைக்கு போனால் கோயில் மறந்துடும். சம்பாதிச்சோம், பணம் வாங்குகிறோம், எவ்வளோ நேரம் நிற்கும்? செலவு பண்ணுற வரைக்கும். செலவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப அங்கே போயிடும் மனசு, அடுத்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ இது எதுவுமே நிரந்தரமான இன்பம் கிடையாது. ஏன்னா நிரந்தரமானதுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, யாரும் அதை செய்ய ஆசையும் இல்லை. ஒரு தொழில் செய்கிறோம், மாதம் ஃபுல்லாக உழைச்சா ஓனர் சம்பளம் கொடுப்பாரு, அப்போ பலன் இருக்குதாங்க. நான் மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போனோன்னா ஓனர் முதலாளி சம்பளம் கொடுப்பாரு, நல்லா உழைச்சா இன்சென்டிவும் கொடுப்பாரு. இது ஒரு ஓனர் பண்ணுவார். ஆனால் இங்கேயும் உழைக்கிறோம், முதலாளி யார்? இறைவன். ஆனால் அவர் மாதம் மாதம் இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டார். இந்த ஒரு 30 நாளுக்கு ஒரு வாட்டி சம்பளமும் கொடுக்க மாட்டார், இன்சென்டிவ் கொடுக்க மாட்டார், வருஷம் வருஷம் போனஸும் கொடுக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்? கடைசி வரைக்கும் இவன் நிற்கிறானான்னு சோதனை தான் கொடுப்பார். ஆனால் உழைப்பு மட்டுமே நமக்கு சாஸ்வதம். நான் எதுக்கு பிறந்தேன், இதுதான் உண்மைன்னு முடிவு பண்ணிட்டு நான் அதே நோக்கமாக போனால் முடிவான இன்பம். அந்த இன்பத்தை யாரும் கொள்ளடிக்க முடியாது. அந்த இன்பம் எங்கேயும் செலவும் ஆகாது. அந்த இன்பமாகவே நான் ஆவேன். புரியுதுங்களா? அந்த இன்பம் வெளியே யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது, வெளியே யாரும் உணர்த்தவும் முடியாது. ஏன்னா வெளியே அந்த இடம் இல்லை. வெளியே இருந்து வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்கு. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், சாப்பிட்ற வரைக்கும் அந்த ருசி தெரியுது, சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வயிறு ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அடுத்த வேலைக்கு தயாராகிடுது. அப்போ அதுக்கான காலம் எத்தனை மணி நேரம்?
2 இல்லை 3 மணி நேரம் திரும்ப வயிறு கேட்குது. அப்போ அந்த இன்பம் நிலையான இன்பம் இல்லை. சாப்பிட்றவருங்க அப்பா போதும்பா, இன்னும் அடுத்த 10 வருஷத்துக்கு நம்ம சாப்பிடாம நிறுத்துற மாதிரி ஒரு நினப்பு. ஆனால் அது எவ்வளோ நேரம் தாங்கும்? 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம். திரும்ப அந்த வயிறு கேட்கும். அப்போ இது நிலையான இன்பம் இல்லை. கணவனும் மனைவியும் சேர்றோம், அது நிலையான இன்பம்னா அதுவும் நிலையான இன்பம் இல்லை. எல்லாம் கண நேரம் மறைஞ்சுது. ஆனால் இன்பம்தான். அந்த இன்பம் எந்த இன்பத்தை காட்டுது அப்படின்னா, இங்க காணக்கூடிய 2 உடலோட இருக்கக்கூடிய இன்பம் சிற்றின்பம். ஆனா 2 உடல் இல்லாம இந்த ஒரு உடலுக்குள்ள 2 விதமான செயல் புரிஞ்சால் அது பேரின்பம். அங்க 2 பேர் சேர்ந்து என்ன இன்பம் அனுபவிச்சோமோ அது இந்த ஒரே உடம்புல அனுபவிப்போம். அந்த இன்பம் நம்மளை விட்டு விலகாத இன்பமாகும். அதுக்கு பேர் பேரின்பம். அங்க இன்னொரு உடம்பு தேவையில்லைங்க, இந்த ஒரு உடம்பே போதும். அங்க என்ன நடக்கும்? உள்ளுக்குள்ள ஒரு ஆணும் இருக்கிறாங்க, ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. யார் ஆணு யார் பெண்? யார் சாமி யாரு யார் பெண்ணு? இப்ப நான் ஆணு, உள்ள யார் பெண்ணா இருக்கிறா? இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி. அதனால தான் ஐயா சொல்வாரு, பிள்ளையாருக்கு இது வரைக்கும் இந்த உலகத்துல எந்த மகானும் எவ்வளோ ஒரு மேதையும் சொல்லி கொடுக்காத ஒரு தத்துவம். பிள்ளையாரு ஏன் அவருக்கு பேர் வந்தது அப்படின்னா, மூலாதாரத்தில் இருக்கும்போது அவருக்கு பேர் பிள்ளையாரு. இங்க இருக்கிற பிள்ளை உச்சி சகசாரம் உச்சி ஏறிட்டார்னா அதே பிள்ளை தான் அங்க அப்பனா மாறுறாரு. அதனாலதான் அவருக்கு பிள்ளை யார் புரியுதுங்களா? பிள்ளையாரும் சும்மா பேர் வச்சில்ல. இங்க பிள்ளையா இருந்தவர் தான் அங்க அப்பனா மாறுறாரு. இங்க பிள்ளையா இருந்தா காலத்துக்கும் அவரு அங்க கூடனா தான் இருப்பாரு. இங்க இருந்து சப்ளை போகணும். யார் போகிறது அப்படின்னா, இந்த புள்ள கூடவே அம்மா இருக்கிறா. இந்த அம்மா எல்லா சக்தியும் அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. ஆனா யார் வழிகாட்டணும் அப்படின்னா, புள்ள வழிகாட்டி போகணும். அம்மா வாங்கம்மா, அப்பா வந்து கண்ணு தெரியாம இருக்காரு மேல. இந்த அம்மாவை கொண்டு போய் அங்க சேர்க்க எந்த புள்ளைக்கு தெரியுதோ அவன் தான் ஈஸ்வரனா மாறுறான். அப்ப இங்க புள்ளையாரா இருந்தவன் அவன் விக்னேஸ்வரனா மாறுறான். ஈஸ்வரன் தனியா இருக்கிறான், இங்க விக்னேஸ்வரனா இருக்கிறான். இந்த புள்ள அங்க போனா அவனுக்கு பேர் விக்னேஸ்வரன். யாரோட வினையை தீர்க்கிறது அவர் விக்னேஸ்வரனா இருக்கிறாரு? விக்னேஸ்வரனா வினையை தீர்க்கக்கூடியவன். கீழே இருக்கும்போது அவனால தீர்க்க முடியாது. அவனே மேலே போனா விக்னேஸ்வரன் அம்மா யாரோட வினையை தீர்க்க போறான்? ஊர்ல இருக்கிற வினையை தீர்க்க போறான். ஏன் வினையை தீர்க்க போறான்? அவர் யாரா மாறணும்? புள்ளையா இருந்தவன் அப்பனா மாறணும்.
அப்படி போனால் ஞானம். இந்த அம்மா அங்கே போகணும், அதை சேர்க்கக்கூடிய வழி தெரிஞ்சிருக்கணும். அந்த இன்பம் ஒன்று வரும், அதை தான் உள்ள படம் போட்டு காட்டியிருக்கோம். ஐயா நிறைய விஷயங்களை சூட்சமாக சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு படமாக போட்டு காமிச்சிருக்கிறோம். இந்த படத்தில் ஒரு படம், இப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரு படம், ஞானம்னா எப்படி இருக்கும்பா அப்படின்றது உள்ள ஒரு படம். அது எத்தனை பேர் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சுதோ தெரியாது, பெரும்பாலும் அது புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு உள்ள ஒரு படம் இருக்குது. நீங்களும் இந்த புலனு மனசு எல்லாத்தையும் விலக்கி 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 வச்சுட்டு தான் யார் தான் யார் சுயம் சுயம் எது இன்னும் நீங்கள் உள்ளுக்குள்ளே உணர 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 ஒரே ஒரு பொருள் மிச்சமாக நிற்கும். தேன் கூட்டில் மொத்தமாக தேன் அணைக்கிற மாதிரி நமக்குள்ளுக்குள்ள அப்படி ஒரு இடம் இருக்குது. தேனை அறிஞ்சா எப்படி தேன் சொட்டுமோ அப்படி ஒரு இடம் அங்கே உள்ளே இருக்குது. ஆனாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி அடிக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அப்படி இருந்தால் அங்கே அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் சுரந்ததுக்கப்புறம் இங்கே ரெண்டு உருவம் சேர்ந்து எந்த இன்பத்தை அனுபவிச்சதோ அந்த இன்பம் ரெண்டு உருவம் சேராமலே அனுபவம் வரும். அது எப்பவுமே நிலைச்சிருக்கும் இந்த உடம்புக்குள்ள. அது ஞானம். அந்த இன்பம் யாராலையும் கொள்ளவடிக்க முடியாது. அந்த இன்பம் யாரும் கொண்டு போக முடியாது. அந்த இன்பத்தை யாராலும் வாயாலையும் சொல்ல முடியாது. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர்க்கான வல்லீரோ, என்னிலே இருந்துணர்ந்து யான் உணர்ந்து கொண்டது. வேற ஆளே கிடையாதுப்பா சாமி, இதுல நானே தான் உணரணும். அப்படி போய் நிலையா நின்னால் அந்த ஞானம், அந்த இன்பம், அதுதான் இன்பம், அதுதான் நிலையான பேரின்பம். அந்த இன்பம் மட்டுமே இந்த உடம்புக்குள்ளேயே நம்மளால் அனுபவிக்க முடியும். அதுக்கு சாட்சியா நம்ம ஐயா இருக்காரு. உங்களுக்கும் அந்த நிலையான இன்பம் வேணும். வந்து வந்து போற இன்பத்துல மதி மயங்காதீங்க. ஆனால் வேற வழி இல்லை. நாம குடும்பம் இருக்குது, நம்ம ஒரு குடும்பம் கணவன் மனைவின்ற ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கிறோம்னா சில நேரத்தில் சில விஷயங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்க. உடல் அளவில் நாம் ஏறலாம் இறங்கலாம், மனசளவில் ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது. ஒரே வரிசை, அன்னைக்கு எங்கே நின்னமோ அதே வரிசை தான். அதனால் இந்த உடலில் ஏறி இறங்குறத நீங்கள் ஒரு தப்பாவோ ஒரு இதுவாகவோ நினச்சிடாதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஏன்னா சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. நான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு என் பொண்டாட்டிக்கு புரியாது, என் பொண்டாட்டிக்கு புரிஞ்ச அளவுக்கு எனக்கு புரியாமல் இருக்கலாம். இப்படி தான் கணவன் மனைவியாக நம்ம வாழ்ந்து ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ உடல் அளவுக்கு நான் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பெருசாக நினைக்கவே வேண்டாம், விட்டுட்டு போயிடலாம். ஆனால் காலம் நமக்கான பக்கம் வரும்போது இதெல்லாம் பெருசு இல்லைன்னு நானும் நினைப்பேன், என் கூட இருக்கிற என் கணவனோ மனைவியோ நினைக்கக்கூடிய காலம் இந்த பாடம் உருவாக்கி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் ரெண்டு பேருமே வெறுத்துருவாங்க. ஏப்பா நீ போப்பா, நீ பண்ணுறது தான் உண்மைன்னு அவரும் சொல்லுவாங்க, இவங்களும் சொல்லுவாங்க. அது வரைக்கும் எதுவும் தப்பு இல்லை. அதுக்கான வருத்தம், ஏன்னா நிறைய பேர் மனசில் இது ஒரு உறுத்தலாக இருக்கலாம். அதுக்காக நான் சில விஷயங்களை மறைச்சி சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? எதுவும் தப்பு இல்லை. நாம் பண்ணக்கூடிய அந்த பாடங்களை சீராக பண்ண பண்ண இந்த ஏற்றம் இறக்கம் ஒன்றுமே ஆகாது. நாம் எங்கே போவோமோ அங்கே போய் சேர்ந்துருவோம். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், சரிங்களா? உணர்ந்தவங்க உணர்ந்துக்குங்க. சரி சாமி.
சரி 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 சொல்லுங்கள். அப்புறம் இது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.